Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு வெஜ் சுக்கா வந்து செய்ய போகிறோங்க. இந்த சுக்கா பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான சாதங்களுக்கும் மேட்ச் ஆகக்கூடியதுங்க. இந்த அளவுக்கு ஒரு மேட்ச் ஆகக்கூடிய இந்த காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதாவது உருளைக்கிழங்கு சுக்கா. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்குல சுக்கா செய்யறதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இது வந்து இப்போ நம்ம தோல் சீவிக்கலாம். பெரிய உருளைக்கிழங்கா இருந்ததுன்னா தோல் சீவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தோல் சீவுறதுக்கு சிரமமாக தான் இருக்குது. இதே மாதிரி மீதி இருக்கிற கிழங்கையும் தோல் சீவி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பீஸ் வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும். பார்த்தீங்களா? கட் பண்ணி தண்ணியில் சேர்த்திட்டேங்க. இது இருக்கட்டும். சுக்கா செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சோம்பு பட்டை பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்திக்கலாம். நீங்கள் தக்காளி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கட்டும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம்.
மசாலா சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. எல்லாமே சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டேங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப குழஞ்சி போகிற அளவுக்கு வேகக்கூடாதுங்க. ஓரளவுக்கு குழையாத அளவுக்கு நம்ம வேக வைக்கணுங்க. இந்த சுக்கா வந்து குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு சைடிஷாக கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. மதியம் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் டக்குன்னு ஒரு சுக்காவாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. மூடி போட்டுக்கலாங்க, வேகட்டும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்குங்க. இடையில ஒரு 2 டைம் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறணுங்க எடுத்து, இல்லைன்னா நம்மளுக்கு அடி பிடிக்கும். கலந்து விடும்போது காய்களும் ஒரே மாதிரி நம்மளுக்கு வெந்து வருங்க. இன்னும் நம்மளுக்கு இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வெந்து வரணுங்க, வேகட்டும். இப்போ நம்மளுக்கு தண்ணி எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டுங்க. நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சு இல்லைங்களா, தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சிடுச்சு. இந்த டைமில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்துட்டேங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கார சாரமாக சுருக்குன்னு உருளைக்கிழங்கு சுக்கா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு சுக்கா வந்து எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த சுக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ், இந்த ஸ்கூலுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடுவோம் பார்த்தீங்களா, அந்த சாதத்தோட தொட்டுக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த உருளைக்கிழங்கு சுக்கா வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.